என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாமல்ல இந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக நான் அந்த இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ற. இன்னைக்கு நவராத்திரியுடைய 7வது நாள். இன்றிலிருந்து சரஸ்வதியை நாம் வழிபட துவங்குவோம். 1ஆம் தேதி வந்துருச்சுன்னா சரஸ்வதி பூஜை வந்துடும். இன்றையிலிருந்து சரஸ்வதியை வழிபட தொடங்குகிறோம். நவராத்திரியில் 9 நாளில் 3 நாள் துர்க்கையை வழிபட்டோம். இரண்டாவது 3 நாட்கள் நேற்றைய தினம் வரை லக்ஷ்மியை வழிபட்டோம். இன்றிலிருந்து சரஸ்வதியை வழிபடுகிறோம். மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வீணான புரளிகள் காதுக்கு வரும். அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, எதையும் காதில் போட்டுக்க கூடாது. சிலருக்கு செவித்திறனில் ஒரு பாதிப்பு இருக்கும். இந்த எலக்ட்ரானிக் பொருள்களில் சில வீடுகளில் சில ரிப்பேர் ஒர்க் வைக்கும், அதை பார்த்து இன்னைக்கு நிவர்த்தி பண்ணிக்கணும். சில பேர் நிறைய புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதில் ஈடுபாடு காட்டுவீங்க. கணவன் மனைவி உறவில் ஒரு ரம்மியம் இருக்கும். அதே நேரத்தில் இஎன்டி தொடர்பான ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள், மூச்சு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கிலிருந்து புதன் பகவான் 7ஆம் இடத்துல வந்து உட்கார்றார். நல்ல ஒரு வியாபார தொடர்புகள் விரிவடையும். திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்கும். ரிஷபராசி என்பர்களே, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பலரும் உங்களை உற்று கவனிக்கக்கூடிய ஒரு நாள். சிசிடிவி கேமரா போட்டு வாட்ச் பண்ணுற மாதிரி உங்களை பலரும் நீ கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது ஆஃபீஸில், வெளி இடத்துல, எல்லா இடத்துலையும். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், இப்பொழுது புதன் பகவானும் 6ஆம் இடத்துல. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சிலருக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உணவு விஷயங்களை கவனமாக இருக்கணும். நவராத்திரிக்கு நிறைய சுண்டல் அள்ளி போடுறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுண்டல். முளைக்கட்டின சுண்டல் கூட பரவாயில்ல, சில பேர் அதே 24 மணி நேரம் உணவாக சாப்பிட்டுன்னு இருக்காங்க சுண்டலை. அவங்களுக்கு வயிற்றுக்கு எது ஒத்து வருதுன்னு பார்க்கணும். சின்ன பிள்ளைகள் மாதிரி வயதானவர்களும் அள்ளி அள்ளி திங்க முடியாது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருந்தாலே ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய அனுகூலம் அருமையாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு இப்போ வரும். அதே நேரத்தில் கண் திருஷ்டி நிறைய இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு அதை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிற. உடம்புல அலுப்பு இருக்கு.
போதுமான ஓய்வும் உங்களுக்கு தேவைப்படும். இன்னைக்கு வியாபாரத்தில் புதிய கடன் வாங்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியில குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. இந்த மிதுன ராசிக்காரா பலருக்கும் பார்த்தீங்கன்னா என்னமோ பண்றது சார் உடம்புங்கிறா, அப்படி பண்ணிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஜென்ம குரு, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துன்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு சந்திர பகவான் தனஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல உட்கார்ந்து தனஸ்தானாதிபதியை தனக்காரகன் பார்க்கிறார். நல்ல காசு பணம் துட்டு வருமானம் வரும். அதுவும் ராசிநாதன் புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கார். அற்புதமான நேரம், வியாபாரத்தில் அற்புதமான நேரம். மிதுன ராசிக்காரர்களுடைய நாவன்மை அதிகரிக்கும். இப்போ சரஸ்வதி வழிபாடு செய்யணும். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணிம் வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவதுமே சதா. இது சரஸ்வதி மந்திரம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுக்க கொடுக்க கல்வியில சிறந்து விளங்குவாங்க. இந்த மந்திரத்தை சொன்னா பிசினஸ்லையும் நல்லா வர முடியும். கடகராசி என்பர்களே, மிக நல்ல நாள். ராசிநாதன் சந்திர பகவான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு இன்னைக்கு. கேது பகவான் 2ஆம் இடத்துல. நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு கடகராசி யங்ஸ்டர்ஸுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலையில் எங்க சொன்ன வாழ்க்கை இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. உணவு விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம் இன்னைக்கு. யாகாவாராயினும் நாகாக்க, நாக்கு ருசிக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு மனோ தைரியத்தை அதிகப்படுத்துவார். புதன் பகவான் 4ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், காலி மனையாவது வாங்குவோங்கிற எண்ணம் இன்னைக்கு இருக்கும். பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பின் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் சூரிய பகவான் 2வது ஸ்தானத்தில் இருப்பது உங்க பேச்சில் ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம் இருக்கு. எதையும் திறம்பட சொல்லக்கூடிய பேச்சு. ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வான்னு மகாகவி பாரதி பாடுறார். அப்படிப்பட்ட நாள். சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். கொஞ்சம் மனச்சலனம் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா கேதுவுடைய சாரத்தில் போறார். கேது நம்ம ராசியில் இருக்கு. மனச்சலனம், மனச்சந்தேகம், மனோபயம் சிம்மராசிக்காரருக்கு பெருந்துன்னு இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கவலை வந்துட்டு போறது. பிள்ளையார்ட்ட சரணாகதி அடையணும், பிள்ளையாரை வழிபடணும். வழிபட்டாலே எல்லா நன்மையும் உண்டாகும். இந்த நாள் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வருமானம் பெருகும், வியாபார வருமானம் பெருகும். நல்ல நாள்.
Kanni ராசி அன்பர்களே, ராசிநாதன் புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது ஒரு யோகம். நல்ல நா வன்மை ஏற்படும். சொல்ற சொல் பலிக்கும். பேச்சில் ஒரு உறுதி இருக்கும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறது ஒரு நன்மை. புதிய வீடு மனை வாங்குற யோகமும் உங்களுக்கு வீட்டை வாடகைக்கு வரக்கூடிய வருமானம் உண்டு. ஆனால் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடிய Kanni ராசிக்காரர்கள் மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு வருமானம் கூடும். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்கு 7 கூடிய செவ்வாய் ராசியில் வந்து அமர்ந்திருப்பது ஒரு யோகம். முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி தரும். புதன் பகவான் அருளினாலே உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றம் வரும். திருமணத்திற்கு வரன் கூடி வரும் நல்ல நாள். Viruccika ராசி அன்பர்களே, சந்திர பகவான் நம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருப்பது ஒரு யோகம். பாக்கியாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அவரை பஞ்சமாதிபதி பார்க்கிறார். மிகச்சிறந்த யோகம் தேடி வரக்கூடிய காலம். நல்ல பதவி கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும். எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் பெயர் பெறுவீர்கள். உங்க துறையில நீங்க சாதிக்க முடியும். உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் இன்னைக்கு அப்ரிஷியேட் செய்யப்படும். வியாபாரத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. Tanucu ராசி என்பர்களே, கொஞ்சம் வண்டி வாகனங்களில் பார்த்து போகணும். சிலருக்கு உடல் பகுதிகள் கைகால்கள் அடிபடுவதற்கெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக போகணும். இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யணும், அது மிக முக்கியம். ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்தா நல்ல முறையில் கிடைக்கும். வியாபாரம் லாபகரமாக அமையும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு மாணவர்களுக்கு. மகர ராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய கல்வி நிலை வளர்ச்சி நல்லா இருக்கும். சிலருக்கு ஃபாரின் போகிற வாய்ப்பு கூடி வரும். ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதை மட்டும் என்னன்னு இங்கே பார்த்துக்கணும். தன வருமானம் பெருகும், மனோ தைரியம் பெருகும், வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் இருந்த தடைகளெல்லாம் விலகி ஒரு பெரிய வளர்ச்சி வரும். கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். உங்கள் தேவைக்கேற்ற பண வருமானம் வந்து சேரப்போகிறது. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல உயர்வு இருக்கும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு முதல்ல வியாபார விஷயத்தில் அதிக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். படிக்கிற மாணவர்கள் படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தலாம். சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்காரு. கணவன் மனைவி உறவில் ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு வாகனங்கள் ரிப்பேர் வைக்கும், சிலருக்கு கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். புதிய வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?